தடவை போன தடவை விடங்க இந்த தடவை ஃபுல் சேரு, எங்கே பார்த்தாலும் சேறு. நம்ம குதிரைலாம் இங்கே நிற்கிது. செட்டு போகிற வழி எல்லாம் சேறு. நேற்று பேஞ்ச மழையில் போட்டுறக்கே எல்லாம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், தடத்தில் நடந்து வரக்கூட முடியாது, அவ்வளோ சேராக இருக்குது. இந்த தடவை குதிரை ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்கு. மெயின் காரணம் மழை, ஃபுல்லாக மழையாக பெஞ்சிருக்கு. குதிரை, மாடு கன்று எல்லாம் வந்திருக்குதுங்க. ஆனால் காரணம் மழை பூரா மழையாக பெஞ்சு கிடக்குது. அதனாலேயே இந்த தடவை நிறையா செட்டு காலியாக கிடக்குது. எல்லா குதிரையும் உள்ளே இருக்குது. ஆனால் இதுக்குள்ளே உள்ளே தான் எப்படி போகிறது? தூரத்துலேருந்தே பார்த்துக்கணும். இந்த சேத்தை பாருங்கள், இந்த சேத்துக்குள்ளே யார் தான் போவோம்? தூரத்துலேருந்தே எல்லாத்தையும் பார்த்துக்க வேண்டியதுதான். மழை பேஞ்சு எல்லாத்தையும் நாஸ்தி பண்ணிருச்சு.
எல்லாத்துக்கும் கஷ்டம்தான்.
ம்.
நமது அந்தியூர் குதிரை சந்தை தலைவர், செயலாளர் அவங்க எல்லாம்
எல்லாம் உள்ள போங்க.
எல்லா குதிரையும்
எல்லாம் உள்ள போங்க.
எல்லா குதிரையும் உள்ள கொண்டு போய்
ஏ, உள்ள கொண்டு போங்க.
ரெடியா நிறுத்தி இருக்கிற குதிரைகளை ஒரே ரவுண்டா ஓடுது. பிளீஸ் உள்ள கொண்டு போயிருக்கிற குதிரை எல்லாருமே கொண்டு போயிருக்கோம்.
ஒரே ரவுண்டு கண்டிஷன் வந்து சொல்லுவாங்க. அவங்க ஒரு நிமிஷம்.
ஒரு ரவுண்ட் மட்டும் தான் ஓட்ட போறோம்.
ஒரே ரவுண்டு தான்.
ஸோ அதனால குதிரைகள்லாம்.
கேட்டுங்க. ஒரே ரவுண்டு புதுசு வந்து கலையாம வர்றதுக்கு தான் முன்னுரிமை. கலைஞ்சு வந்ததுன்னா அதுக்கப்புறம் டைமிங் தான். அதனால ஓடுறது மட்டும்தான் டைமிங். இப்ப வந்து புதுசா ஆரம்பிக்கப்படுகிறது.